அடுத்தபடியாக தோழர் ராமலிங்கம், மாநில ஒருங்கிணைப்பாளர், மக்கள் கலை இலக்கிய கழகம், தோழர் அன்புடன் பேசுகிறேன்.
தோழர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக தோழர்களுக்கும் மற்றும் ஜனநாயக சக்தி தோழர்களுக்கும் முதற்கனுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் அதிகாரக் கழகம் நடத்துகின்ற இந்த கொள்கை வெளியீட்டு நிகழ்ச்சி என்பது இன்னைக்கு பல மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெற்று, குறிப்பாக அவனியாபுரம் இன்னைக்கு சாதி மறுப்பு போராளி தோழர் மலைச்சாமி அவர்களுடைய நினைவகத்தை நடத்துவது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு துவக்கத்தை நாம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அடையாளமாகவும் அது துவங்கியிருக்கு. குறிப்பாக மதுரையில் இன்னொன்று ஒரு சொன்னால் இன்னைக்கு இது ஜல்லிக்கட்டு இன்னைக்கு குறிப்பாக ஜல்லிக்கட்டு போராட்டத்தை அலங்காநல்லூர்லேருந்து குறிப்பாக அலங்காநல்லூரில் துவங்கப்பட்ட போராட்டம் அது குறிப்பாக வந்து அவனியாபுரம் மதுரை மாவட்டம் முழுவதும் பரவி அது மெரினா பீச் வரைக்கும் உலகம் முழுவதும் ஒரு பேசப்பட்டுச்சு. அது ஏன்னா அது ஜல்லிக்கட்டுனா என்ன அப்படின்னு அதில் குறிப்பாக அந்த போராட்டத்தில் பல அனுபவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். கட்சிகளை சேர்ந்தவங்களா சரி, ஜனநாயக சக்திகள், பொதுவான சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து கட்சியை கடந்து இந்த இடத்துல ஒரு பொதுத்தளமாக ஒரு பொது எதிரியாக குறிப்பாக RSS BJPயை பீட்டாங்கிற நிறுவனத்தை அவனை அம்பலப்படுத்தும் விதமாக அந்த இடத்துல எந்த விதமான சமரசம் இல்லாமல் எதிர்த்து நின்றாங்க. அப்போ கூட வந்து பல கட்சிகள் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. என்ன ஸ்பான்சர் பண்ணால் தண்ணி டீ அது இதுன்னு கொடுக்கும்போது கட்சி பேரை சொல்லி அறிவிச்சாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து அறிவிக்கும் போது போராட்ட களத்தில் இருந்த பல இயக்கங்களாக இருக்கட்டும் நபர்கள் உடனே அதை கண்டிச்சாங்க. இது ஒரு பொது விஷயத்துக்காக நம்ம ஒன்றிணைஞ்சிருக்கோம், அந்த இடத்துல வந்து அடையாளப்படுத்தக்கூடாது, நீ இன்னார் கொடுக்குற இன்னார் செய்யணும், உன்ட்ட யாரும் கேட்கல, அப்படி அடையாளப்படுத்துறாங்க உன்னுடைய பொருளை எனக்கு வேணாம் எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒருத்தர் கண்டிச்சார். இப்படி ஒரு பொது விஷயத்தெல்லாம் எப்படி நடந்துக்கிறணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியை இந்த பொதுவான போராட்டங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக ஸ்டெர்லைட் போராட்டத்தில் கூட அங்கே எல்லா மக்களும் சாதி எல்லா மதம் சாதி மதம் கடந்து கட்சி கடந்து ஒன்றிணைஞ்சு நின்றாங்க. ஏன்னா அங்கே ஒரே விஷயம்தான், அந்த ஸ்டெர்லைட்டை மூடணும், அதுக்கு எதிராக நம்ம போராடணும், இங்கே எந்த அடையாளப்படுத்தி வரக்கூடாது, கட்சி கொடியை பிடிச்சி கொண்டு வரக்கூடாது இப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இப்படி இந்த மாதிரியான பண்புகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இங்கே வந்து உருவாக்கப்பட்டுச்சு, எப்படி அதெல்லாம் வந்து இயல்பாகவே நம்ம வந்து மாறிக்கிறோம். இந்த இடத்துல நம்ம யாரும் வந்து முன்னிறுத்தணும்னு விரும்புறதில்ல. இப்படியான போராட்டங்கள் தான். அது மாதிரி தான் எப்படி RSS BJPக்கு எதிராக, கார்பரேட்டுக்கு எதிராக, குறிப்பாக நீங்கள் டங்ஸ்டன் போராட்டம் அது ஒரு முக்கியமானது.
அந்த போராட்டத்தில் நம்ம இணைஞ்சது மட்டும் இல்லாமல் மக்களுடைய உணர்வுகளை, குறிப்பாக மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களை இதில் எப்படி இணைக்கிறது, மக்களை எப்படி இதில் பங்கேற்க வைக்கிறது, இப்போ அவங்களுக்கு என்ன சொன்னால் இந்த போராட்டத்தில் பங்கேற்பாங்க, அப்போ அவங்களுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, அதையும் இதையும் நம்ம எப்படி இணைக்கிறதுன்னு சொல்லியான ஒரு அனுபவங்களை பல்வேறு போராட்டத்தின் மூலமாக நம்ம வந்து இப்போ அனுபவம் பெற்று அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து குறிப்பாக இந்த டங்ஸ்டனில் இணைச்சாங்க. டங்ஸ்டனில் அவங்களுடைய பண்பாட்டோடு இணைச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய கலாச்சாரம், குறிப்பாக அந்த கோயில் மரபுகள், அந்த கலாச்சாரம் இதெல்லாம் அழிக்க போகிறாங்க. இன்னைக்கு ஒரு டங்ஸ்டன்ற இதை எடுக்கிறதுக்காண்டி இங்க இருக்கக்கூடிய பல்லுயிர்களை அழிக்கிறான், மலைகளை அழிக்கிறான், பண்பாட்டை அழிக்கிறான், நம்முடைய கோயில்கள் அழிய போகுது, குலதெய்வம் அழிய போகுது, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லும்போது தான் மக்கள் அதை வந்து குறிப்பாக கவனிச்சாங்க. அதில் குறிப்பாக பெண்கள் அதிகமாக வந்து பங்கேற்றது, பெண்கள் அதிகமாக பேசுனது, இப்படிங்கிற விஷயங்கள் தான் கிட்டத்தட்ட வந்து பல கட்ட நடவடிக்கையில் அது குறுகிய காலத்தில் குறிப்பாக நவம்பர் 18 இந்த போராட்டம் துவங்கி ஜனவரி 7 ஒரு மிகப்பெரிய 50,000 மக்களை திரட்டி அது ஜனவரி 23க்குள்ள ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு நாங்கள் வந்து ரத்து செய்யணும்னு சொன்னாங்க. அப்போ ஒரு பாசிஸ்ட், குறிப்பாக கார்பரேட்டுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில மக்கள் போராட்டம் எப்படி பணிய வைத்திருக்கு, அது எப்படி ஒரு முன்மாதிரியை உருவாக்கி இருக்குது அப்படிங்கிற அனுபவங்களையும் அதனுடைய கருத்துக்களையும் நாம் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. அதை நாம் எடுத்துட்டு தான் நம்ம அடுத்த கட்டம் போக முடியும். இப்போ திருப்பரங்குன்ற நடவடிக்கையில கூட நாம் எப்படி அனுபவங்களை பெற முடியுது? முதல் கட்டமாக அவனை அடிச்சிருக்கிறோம், அவனை பணிய வச்சிருக்கிறோம். நேரடியாக RSS BJP அவனை வந்து நம்ம பணிய வச்ச ஒரு போராட்டம் சொன்னால் அடுத்த கட்டம் வந்து திருப்பரங்குன்றம். ஏன்னா அவனுடைய செயல்பாட்டை சட்ட ரீதியிலையும் சரி, சட்ட ரீதியாகவும் சரி, நீதிமன்ற ரீதியாகவும் போராட்ட வழி மூலமாகவும் அவனை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தினது, அவனை நெருக்கடிக்குள்ளாக்குனது, அந்த மக்களை பேச வச்சது, இப்படி ஒவ்வொரு நடவடிக்கையும் நம்ம செஞ்சிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் அவன் பின்வாங்கலை. அடுத்த கட்டமாக அவன் எப்படி வந்திருக்கான், பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி வர்றான். அப்போ இதை நாம் அடுத்து நம்ம எப்படி கையாள போகிறோம், எப்படி செய்ய போகிறோம்? இப்போ பக்திக்கும் இவனுக்குமான என்ன தொடர்பு இருக்குது? இவன் பக்தியை புகுத்துவதன் மூலம் ஒரு மத வெறியை தான் ஏற்படுத்த போகிறான். அப்போ பக்திக்கு இவனுக்கு சம்பந்தமே இல்லை. ஏன் இன்னைக்கு இந்த மதுரையில் திருப்பரங்குன்ற பிரச்சனை மட்டும் ஏன் இவ்வளோ சீரியஸாக இருக்கிற? ஏன் கீழடி விஷயத்தில் நீ ஏதாவது பேசுறீங்க? தமிழருடைய தொன்மைகளை பற்றியும் அதனுடைய வரலாறுகளை பற்றியும் நீ ஒரு மாநாடு நடத்து, யாருமே பேச மாட்டோமே, அந்த எல்லாருமே பங்கேற்பாங்கல்ல, உன்னுடைய கொள்கையை ஆதரிப்பாங்கல்ல, ஏன் அதை பேச மாட்டேங்கிறான்? அதெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு முருகன் கோயில் ஆறுபடையினுடைய கோயிலை நாங்கள் எதாவது அதனுடைய நேச்சரை அதை வந்து நாங்கள் அமைக்க போகிறோம், மக்களை வந்து வந்து சுற்றுலாத்தலம் மாதிரி வந்து இங்கே வந்து கண்காட்சி, இந்த கண்காட்சியை நீங்கள் வந்து கவனிக்கணும்னு சொல்லி இப்படி மக்களை அணிதிரட்டுறதுக்கு பார்க்குறான். அப்போ ஒவ்வொன்றா வந்து புது புது வடிவங்களில் புது புது நிலைகளில் எப்படி வந்து மக்களை ஈர்க்கிறது, அந்த பயன்படுத்தி எப்படி இஸ்லாமிய மக்கள் குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பை வந்து உருவாக்குறது. அப்போ இதை வந்து அவன் லேசாக அவனுக்கு ஒரு நடவடிக்கைகளுக்கு வந்துட்டான். குறிப்பாக வந்து சாதிய நிலையில் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கான். தென் மாவட்டங்களில் ஆதிக்க சாதி சங்கங்களில் ஊடுருவி அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பல இடங்களில் தாக்குதல் தொடுத்துட்டு இருக்கான். அதே போல் இன்னைக்கு சிறுபான்மைக்கு எதிரான ஒரு தாக்குதலையும் துவங்குவதற்கான ஒரு துவக்கமாக அதை வந்து ஏற்படுத்தியிருக்கான். அதில் எப்படி வெற்றி அடைகிறதுங்கிறதுல பின்வாங்காமல் தொடர்ந்து வேலை செஞ்சுருக்கான். இன்னைக்கு அவனுக்கு எந்த மக்கள் அடித்தளம் இல்லாட்டா கூட இன்னைக்கு அதிகார பலத்தை கொண்டு இதை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கான். குறிப்பாக இன்றைக்கி வந்து முக்கியமாக வேலை செய்யக்கூடிய பெல்ட்டு பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா பெல்ட். தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் சௌராஷ்டிரா இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்துருப்பீங்க, 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறான். அப்போ அந்த ஓட்டு பெரும்பான்மையாக வந்தது அந்த தெற்கு மாவட்டம். அதே போல் இங்கே குறிப்பாக முக்குலத்தோர் சமூகம், திருப்பரங்குன்றம் தொகுதிகளில் பெரும்பான்மையாக இருக்கிறது முக்குலத்தோர் சமூகம். இன்றைக்கி மத்திய இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அங்கேயும் பெரும்பான்மையாக அடுத்த கட்டமாக இஸ்லாமியர்களுக்கு அடுத்த கட்டமாக இருக்கிறது முக்குலத்தோர். இப்படி ஒவ்வொன்றையும் கணக்கில் எடுத்து அதை எப்படி நமக்கு சாதகமாக வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக வந்து ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதிகார பலத்தையும் நீதிமன்ற பலத்தையும் கட்சி பலத்தையும் இன்னைக்கு ஏற்படுத்தி அதை வந்து ஒட்டுமொத்த கட்சிகளையும் தன்னுடைய வசப்படுத்தி அவர்களையும் பேச வைக்கிறது அப்படிங்கிறது இல்லையா? இப்போ திருப்பரங்குன்றத்தில் பாருங்க, எல்லா கட்சியும் பேச வச்சுட்டான், திமுகவே பேச வச்சுட்டான். திமுகவே நான் வந்து திமுகவை தாண்டி நான் வந்து ஒரு இந்து, ஒரு முருகபுத்தர் மாநாட்டுக்கு நான் போவேன்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கிட்டான். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி அவனால் வெற்றி அடைய முடியுது? இது ஏதோ வந்து அப்போ நம்மளுடைய பிரச்சனை நம்ம வந்து அதை கவனிக்க வேண்டியிருக்கு. இதில் நம்ம எங்கே விலகி இருக்கோம், நாம் இதை எப்படி வந்து முறியடிக்கணும், இப்படி எதிரிக்கிட்டே இருந்து நம்ம ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. நம்ம அடுத்து நம்மளுடைய நடவடிக்கைகளை மாற்ற வேண்டியிருக்கு. அதில் குறிப்பாக இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் நாம் திருப்பரங்குன்ற பகுதி மக்களையும் ஒட்டுமொத்த மதுரை மக்களையும் பேச வைக்கணும், அவங்களுடைய பண்பாடை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நடவடிக்கைகளை நாம் வந்து தீவிரமாக வந்து செய்ய வேண்டியிருக்கு. இப்போ இந்த மாபெரும் இந்த கொள்கை அறிக்கை என்பது ஒரு ஆயுதம் தான். ஆனால் இந்த ஆயுதத்தை எப்படி பிரயோகிக்க போகிறோம், அதை எப்படி நம்ம வந்து எதிரியை நம்ம பலவீனப்படுத்த போகிறோம், அவனை வீழ்த்த போகிறோம் அப்படிங்கிற அடுத்துக்கான ஒரு செயல் திட்டத்துக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. அதற்கான திட்டத்தை நம்ம வகுக்க வேண்டியிருக்கு. அதில் நம்ம வந்து எப்படி ஒன்றிணைஞ்சு பயணிக்க போகிறோம், அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் எப்படி சரி பண்ண போகிறோம், அதில் எல்லாத்தையும் நாம் இணைத்து ஒரே முகமாக நாம் எப்படி நிற்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு வந்து முக்கியமான தேவையான தருணமாக இருக்குது. அப்போ ஒரே முகமாக நாம் நின்றா மட்டும்தான் இந்த போராட்டத்தில் வெற்றி அடைய முடியும். அப்போ அந்த ஒரு முகமாக ஆகுவதற்கான ஒரு துவக்க புள்ளியாக, ஒரு துவக்கமாக இந்த நிகழ்வு என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நாம் வந்து இன்னைக்கு தொடர்ந்து பல போராட்டங்களை தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பயணத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இதையும் பார்க்குறேன். இது ஏதோ மக்கள் அதிகார கழகம் தன்னுடைய கொள்கையை வந்து வெளிப்படுத்துவதற்கான நிகழ்வு இல்லை. எல்லா விஷயங்களும் குறிப்பாக எல்லாத்துக்குமான ஒரு பொது எதிரியாக இருக்கக்கூடிய RSS, பாஜக, அம்பானி, அதானிங்கிற ஒரு பாசிசம், குறிப்பாக ஒரு கும்பலாட்சி என்பது இன்னைக்கு இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த கும்பலாட்சியை நாம் எப்படி வீழ்த்த போகிறோம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு புரிதலையும் தொடர்ந்து விவாதிக்க வேண்டிய அவசியமும், அதில் நாம் வந்து சில சில விஷயங்களில் நமக்கு நடைமுறையிலையோ இல்லை கொள்கையிலையோ சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் விவாதிக்கணும். நம்ம அதை ஆரோக்கியமாக வந்து விவாதித்து அதை நம்ம வளர்த்தெடுத்து அவன் எதிரியை நம்ம வந்து வீழ்த்துவதற்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் தான் இந்த கொள்கை அறிக்கை. அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தில் நாம் தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இளைஞர் கழகம், ஜனநாயக சக்திகளும் இணைஞ்சு இந்த திருப்பரங்குன்ற விஷயம், ஏன்னா அவன் பின்வாங்க போகிறதில்ல. 2026ங்கிறது தேர்தலுக்கான டார்கெட்டு. ஆனால் இந்த தென் மாவட்டங்களை குறி வச்சிருக்கிறதுங்கிறது இன்றைக்கு அவன் வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம 2023 மாநாட்டில் சொல்லும் போதே சொன்னோம், அவன் இந்த தென் மாவட்டங்களில் குறி வச்சு குறிப்பாக பள்ளர் சமூகம் முக்குலத்துறைகளையும் குறி வச்சு வேலை செஞ்சிருக்கிறோம். அப்போ அந்த திட்டத்தை நாம் எப்படி முறியடிக்க போகிறோம், அந்த மக்களையும் அணிதிரட்டி எப்படி அவனுக்கு எதிராக நிப்பாட்ட போகிறோம், இப்படிங்கிற நடவடிக்கைகளை நாம் வந்து இன்னமும் சரியாக மதிப்பிடுவது, அதை பற்றியான விவாதங்கள் நடத்துவது, தொடர்ந்து நாம் அப்படிப்பட்ட போராட்டங்களை கட்டியமைக்கும் போது தான், போராட்டங்கிறது வெளியே மட்டும் இல்லை, நமக்குள்ளேயே இருக்குது. அந்த மாதிரி போராட்டங்களை நாம் வந்து உருவாக்கணும். நாம் தொடர்ந்து விவாதிப்போம் தோழர்கள், அதுக்கான நேரங்களையும் நம்ம வாய்ப்புகளையும் நாம் வந்து கொடுக்கணும். ரெண்டு தரப்புலையும் நம்ம இருக்கணும், நம்மளும் தயாராக இருக்கணும், தோழர்களும் அப்படி வந்து ஒத்துழைக்கிறது. இப்படிங்கிற விஷயங்களை நாம் எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம செழுமைப்படுத்தி இந்த நம்ம சரியாக ஆயுதத்தை எதிரிக்கு எதிராக பயன்படுத்த முடியும் என்பதை இந்த கொள்கை அறிக்கை இந்த வெளியீட்டு நிகழ்வு மூலமாக ஜனநாயக சக்திகளுக்கும் தோழர்களுக்கும் கூறிக்கொள்கிறோம். இந்த கொள்கை அறிக்கை ஒரு மிகப்பெரும் ஆயுதம் தான். அதை நாம் பிரயோகிப்போம், போராடுவோம். நன்றி.